இந்தியாவின் பெரும்பாலான கிராமங்கள் கண்கவர் இயற்கை அழகை கொண்டுள்ளன. பரபரப்பான நகர நரக வாழ்க்கையிலிருந்து விலகி கிராமங்களின் அமைதியான வாழ்க்கையை அனுபவிக்க மக்கள் விரும்புவதால் தற்போது கிராமப்புற சுற்றுலா பிரபலமடைந்து வருகிறது. அந்த வகையில் ஐந்து இந்திய கிராமங்கள் இயற்கையும் அமைதியும் தூய்மையும் நிறைந்ததாக போற்றப்படுகின்றன. அவை எந்தெந்த கிராமங்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பார்வதி பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள மலானா அதன் இமயமலை காட்சிகள் மற்றும் தனித்துவமான கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்றது. மலானா கிராம மக்கள் இன்னும் பண்டைய பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறார்கள் மற்றும் வெளியாட்களுடன் அதிக தொடர்புகளை வைத்துக் கொள்வதில்லை. எனவே இக்கிராமம் வில்லேஜ் ஆஃப் டபு எனவும் அழைக்கப்படுகிறது. மலானா கிராம மக்களின் விசித்திரமான கல் வீடுகள் மற்றும் மலையேற்ற பாதைகளுக்கு அருகிலுள்ள அடுக்கடுக்கான வயல்கள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. ஜீரோ என்பது பசுமையான நெல் வயல்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமம். அபதானி பழங்குடியினரின் தாயகமான இது தனித்துவமான விவசாய நுட்பங்களுக்கும் ஜீரோ இசை விழா போன்ற விழாக்களுக்கும் பெயர் பெற்றது. இக்கிராமத்தின் குளிர்ந்த காலநிலை அமைதியை தேடும் பயணிகளை ஈர்க்கிறது. கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரத்து இருநூற்று எழுபது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள கிப்பர் உலகின் மிக உயரமான வாகனங்கள் செல்லக்கூடிய கிராமங்களில் ஒன்றாகும். கரடு முரடான மலைகளால் சூழப்பட்ட இது கனவு போன்ற காட்சிகளை வழங்குகிறது மற்றும் பனிச்சிறுத்தைகள் மற்றும் இமாலயன் ஐபெக்ஸ் போன்ற அரிய வன விலங்குகளின் தாயகமாக உள்ளது. கிப்பர் கிராமம் இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு புகலிடமாக அமைகிறது. தார் பாலைவனத்தின் விளிம்பில் அமைந்துள்ள கிம்சார் கிராமம் பாலைவன மணல் திட்டுகளின் அழகை அனுபவிக்க ஏற்ற இடமாகும். தற்போது ஒரு ஹோட்டலாக மாறியிருக்கும் பதினாறாம் நூற்றாண்டின் கிம்சார் கோட்டை இதன் அழகை மேலும் கூட்டுகிறது. இந்த கிராமம் ஒட்டக சஃபாரிகள், நாட்டுப்புற நிகழ்ச்சிகள் மற்றும் அற்புதமான சூரிய அஸ்தமன காட்சிகளுக்கு பெயர் பெற்றது மற்றும் இது மறக்க முடியாத பாலைவன அனுபவத்தை வழங்குகிறது. ஆசியாவின் சுத்தமான கிராமம் என்று அழைக்கப்படும் மவ்லினாங் கிராமம் கிழக்கு காசி மலைகளில் உள்ள ஒரு அழகிய கிராமமாகும். மூங்கில் குடிசைகள் வரிசையுடன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இதன் தெருக்கள் இந்த கிராம மக்களின் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன.